வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு அழகான நாள் அவங்களோட நிக்கா. நிறைய கனவுகளோட ஏதோ புதுசா ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி நம்மளே சிறகடிச்சு பறக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்போட ஒவ்வொரு பெண்ணும் அந்த நாளை ஞாபகம் வைக்கணும்னு நினைப்பா. ஆனா கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அது ஞாபகத்துக்குரிய நாளா இருக்கான்னு பெண்கள்கிட்ட கேட்டா தெரியல. இன்னைக்கு இருக்க ஆணாதிக்க சமூகம் ரொம்ப பெண்களை அன்பா கண்ணியமா வச்சிருக்கா. கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்சுவாங்களே, ஜுஜு ஜு, அம்முக்குட்டி, பட்டுச்செல்லம், யார மனைவியை தான். அப்படி கொஞ்சின வார்த்தைகள் எல்லாம் அஞ்சு வருஷம் கழிச்சு எங்க அப்படின்னா அழிந்து போன மொழிகளின் பட்டியலில் இருக்கிறதுன்னு ஆன்சர் வருது. அப்ப ஏன் கொஞ்சம் மாட்டிக்கிறாங்க? என்னாச்சு? அதே மனைவி அதே கணவர் தான், என்ன நடக்குது தெரியல, எனக்கு தெரியல. இதுல அந்த திருமண நாள் அப்படிங்கிற ஒரு நாளுக்கு இங்க நடக்கிற கூத்து இருக்கே, ஏ அப்பா, மேக்கப் ஆர்டிஸ்ட் வரணும், முன்னாடி நாளே மெஹந்தி ஃபங்க்ஷன் ஒண்ணு நடத்தணும். அந்த மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு இங்க வந்து கல்யாண பிள்ளை உட்காந்துருப்பாளாம், மருதாணி அரைச்சு கிண்ணத்துல வச்சிருப்பாங்களாம், கையில வந்து வெத்தலையை வச்சு ஒரு ஸ்பூன் மருதாணி எடுத்து வச்சுட்டு திருப்ப அந்த இலையை எடுத்து கீழே வச்சுட்டு போயிருவாங்களாம். பிள்ளை கையில மருதாணி படக்கூடாதான், ஏன்னா கோன் வைக்கணுமா. அடுத்து ஒருத்தவங்க வருவாங்களாம், ஒரு வெத்தலை எடுத்து வைப்பாங்களாம், மருதாணி எடுத்து வைப்பாங்களாம், வச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லி எடுத்து வச்சுட்டு போவாங்களாம். இதுக்கெல்லாம் துணைக்கு இவங்க கூப்பிடுற ஆள்கள் யாரு? அல்லாஹ்வை தான் கூப்பிடுறது, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்ட்டு அந்த மருதாணியை வச்சுட்டு பிள்ளைய வாழ்த்துறாங்களாம். வேற ஒண்ணும் இல்லை, மருதாணியை வெத்தலையில வச்சு வச்சு பிள்ளைய வாழ்த்துறாங்களாம். எங்கேயாவது இந்த மாதிரி மெஹந்திக்குன்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு மருதாணி வைக்கிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு சொந்த பந்தங்களை கூப்பிட்டு இப்படி செய்யுங்க அப்படின்னு உங்களுக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? உங்க ஊர்ல திருமணத்துக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் நடக்குதா இல்லையா? ஆமான்னா இப்படி சொல்லுங்க, இல்லைன்னா இப்படி சொல்லுங்க. நடக்குது. இதை ஏதாவது ஒரு ஹதீஸ்ல ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களா? சஹாபிய பெண்மணிகள் காலத்துல இந்த மருதாணி வைக்கிறது நடந்துச்சா? அதுல இன்னைக்கு இந்த கோன் மெஹந்தி அப்படின்னு வந்துட்டு பிள்ளைகள் ஃபுல்லா இப்படி கையை நீட்டிக்கொண்டு பிச்சைக்காரிகளாக இருக்கிறார்கள். அப்படியே பிச்சை எடுத்துக்கொண்டே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பிச்சை எடுக்கணும், அப்பதான் காயும். அதுக்கு ஃப்ரண்ட் கைக்கு மட்டும் போடுறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயாம், பிறகு ரெண்டு பக்கமும் போடுறதுக்கு ஐயாயிரம் ரூபாயாம், பிறகு முட்டிக்கால்ல இருந்து போடுறதுக்கு பத்தாயிரம் ரூபாயாம். ஆக மொத்தம் கோன் மெஹந்தி போடுறதுக்கு பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் காசு வாங்குறாங்க. நடிகர் நடிகையுடைய வீட்டு திருமணங்களுக்கு போய் கோன் போடுறது யாருன்னா இஸ்லாமிய பிள்ளைகள். அவங்கதான் ரொம்ப அழகா போடுறாங்க, அவங்கதான் பெரிய ஆர்டிஸ்டா இருக்காங்க, அவங்கதான் நரகத்துக்கு விரல் பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க. அந்த அந்த மெஹந்தி கோனை எடுத்து இப்படி போட்டு பச்சை கலர்ல கையை பார்க்கும்போது அழகா இருக்கு, பூ பூவா தெரியுது, கொடி கொடியா தெரியுது, இலை இலையெல்லாம் தெரியுது. கழுவுன உடனேயும் சொறி சரங்கு பிடிச்ச கை மாதிரி தான் தெரியுதே தவிர வேற எந்த அழகும் தெரியல, அதுவும் அழகாவும் இல்லை. பதினஞ்சு வருஷம் கழிச்சு மருதாணி வச்சிருக்கேன். இது மாதிரி தொப்பி போடுங்கள் நகங்களுக்குன்னு நம்ம இதுக்கும் மாடல் ஆகுன்றதுக்காக.
மருதாணி இலையில இருக்கக்கூடிய மெடிசின் நகை இடுக்குகள்ல இருக்கக்கூடிய கழிவுகளை, பாக்டீரியாக்களை கொன்னு நம்மளை பாதுகாக்குது. ஆனா கோன் மெஹந்தியில இருக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட திரவங்கள் அது எல்லாத்தையும் அழிச்சிருது, விஷமா மாறிடுது. உங்களால தொப்பி எல்லாம் போட முடியாது. என்ன செய்யறது? நம்ம ஏன் இந்த மெஹந்திக்கு ஒருத்திக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் காசு கொடுக்கணும்? அதை அலங்காரம்ங்கிற இடத்துக்கு கொண்டு போகணும். ஸ்கின் மெடிசின் அலங்காரம்ங்கிற இடத்துக்கு கொண்டு போய் காசாக்கிட்டீங்க பாத்தீங்களா? இனிமேல் கோன் மெஹந்தி போடாதீர்கள். திருமணம் அப்படின்னா மெஹந்தி ஃபங்க்ஷன் யாராவது வச்சாங்கன்னா அந்த திருமணத்தை புறக்கணிச்சிருங்க, அந்த கல்யாணத்துக்கு போகாதீங்க. அல்லாஹ்வுக்கு எதிராக வேலை செய்யற ஒரு இடத்துல நமக்கு என்ன வேலை? ரசூல்லா சொல்லி கொடுக்காத வேலையை நம்ம ஏன் செய்யணும்? போகாதீங்க, புறக்கணிப்பு செய்யுங்க. ஒரு மிகப்பெரிய மாற்றம் தேவைப்படுது. அடுத்து பிரைடல் ஆர்டிஸ்ட் வரணும். அப்ப முன்னாடியே பார்த்து பட்டுச்சேலை எடுத்து மேட்சிங் எல்லாம் போட்டு வச்சு அந்த பிளவுஸ் ஒரு நாளும் சாதாரண சாதாரண துணியா இருந்துடக்கூடாது. இருந்தா அல்லாஹ் ஒத்துக்க மாட்டான், அரிசி நடுங்கிரும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அது ஃபுல்லா ஆரி ஒர்க் பண்ணியிருக்கணும். கண்ணாடி, ஜிமிக்கி, ஜமிக்கி, உடைஞ்சு போன வளையல், அது எல்லாம் ஒட்டி இருக்கணும். அது ஃபுல்லா அப்படி இருந்தா தான் அது கல்யாண ட்ரெஸ். அது பிறகு இன்னொரு ட்ரெஸ் எடுப்போம், லெஹங்கா. ஒரு கவுன் மாதிரி ஃபுல்லா இருக்கும், அதுல ஃபுல்லா ஒர்க் பண்ணியிருக்கும், ஜிமிக்கி ஃபுல்லா தச்சிருக்கும். மனசாட்சியோட சொல்லுங்க, அந்த ட்ரெஸ்ஸை துவைக்க முடியுமா? என்னைக்காவது திரும்ப போடுவாங்களா? அந்த பிள்ளைகள் போட்டிருக்காங்களா? உங்க பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்குறீங்களே, அந்த ட்ரெஸ்ஸை திரும்ப துவைச்சு என்னைக்காவது போடுறாங்களா? கல்யாணத்துக்கு போட்டதோட பிறகு என்னைக்காவது போட முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாதுங்க. அடிக்கிற வெயிலுக்கும் வெக்கை அடிக்கிறதுக்கும் அவன் இந்த ட்ரெஸ்ஸுகளுக்கே தாங்க முடியல. ஃபுல்லா ஆரி ஒர்க் பண்ணி ஆகணும். அப்புறம் மேக்கப் ஆர்டிஸ்ட் வருவாங்க, அவங்க ஒரு முப்பது நாற்பது ஐட்டத்தை கொண்டு வருவாங்க. வச்சு பிள்ளைக்கு மொழுகுறாங்க மொழுகுறாங்க மொழுகுறாங்க, ஏதேதோ தடவுறாங்க. போன்ல முகத்தை எடுத்து காட்டினா போன் ஒத்துக்க மாட்டேங்குது, இது வேற யாரோ அப்படின்னு. சிலர் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிருப்போம், சிலர் நம்பர் போட்டு ஓபன் பண்ணுவோம், சிலர் முகத்தை காமிச்சு ஓபன் பண்ணுவாங்க. இந்த மேக்கப் பண்ண முகங்களை காமிச்சா போன் ஒத்துக்க மாட்டேங்குது. போய் முகம் கழுவிட்டு வந்த பிறகுதான் போன் திறக்குது. வேற என்ன செய்வீங்க? போட்டு மொழுகி தள்ளி பள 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 பளன்னு இந்த கிராமத்து மண் தரைக்கெல்லாம் சாணி மொழுகுவாங்கல்ல, அது மாதிரி அந்த தரையில வந்து கல் இருக்கும், மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும். அதே மாதிரி முகத்துல எல்லாம் இருக்கும், பரு இருக்கும், மேடு பள்ளம்லாம் இருக்கும். அதெல்லாம் தெரியாத மாதிரி மொழுகிடுறது. உடனே தாய் வருவா, வந்து பார்த்து, சீதேவி என் மக எவ்வளவு லட்சணமா இருக்கா அப்படின்னு சொடக்க எடுத்துட்டு போவா. பாருங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. வேற என்ன செய்யறது? பெத்த தாய்க்கு எப்படி பரவசமாயிருது. அந்த காலத்து சரோஜா தேவியை பார்த்தோமே, அது மாதிரி என் மகளாக்கிட்டாங்களே, அடாடாடாடாடாடான்னு அவ்வளவு சந்தோஷம். அடையாளம் தெரியாம ஆக்கிடுறாளுங்க. பிறகு இந்த கண்ணுக்கு மேல ஏதேதோ கலர்களை போட்டு அப்பி ஃபுல்லா ஜிகினாவை போட்டு இப்படி கண்ணை மூடி திறந்தா அப்படி பேய் மாதிரி இருக்கு. உண்மையாவே அந்த லட்சணத்துலதான் அவங்க ஜூம் பண்ணி காட்டுறாங்க அவங்க வீடியோஸ்ல, அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் அப்படிதான் இருக்கு. பிறகு லிப்ஸ்டிக், பிறகு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு கொசுவலை துணியை நெட்டு, கொசுவலை துணியை அப்படி தலையில போட்டுறணும். அது பேர் கொசுவலை துணி. நெட்டு, கொசுவலை நெட்டு பாத்திருக்கீங்களா? அதுதான் நெட்டு துணி தான் அது. அதை வந்து போட்டுறணும். அப்பதான் அது இஸ்லாமிய நிக்காஹ்.
சரியா? ஃபுல்லா கழுத்து கை இங்க இருந்து இங்க வரைக்கும் எல்லாத்துலயும் ஏதேதோ நகைகளை மாட்டி நகை ஃபுல்லா இருக்கணும். கழுத்துல இருந்து இங்க தொடை கால் முட்டி வரைக்கும் நகைகள் தொங்குது. என்ன கரும காண செய்யல, ஏதாவது விளங்குதா? நம்ம பழைய காலத்து பாட்டியெல்லாம் ஒரு ஒரு பெரிய முறுக்கு செயின் போட்டு ஒரு அட்டிகை மட்டும் போட்டிருப்பாங்க, இங்கனையோட நிக்கும். அவ்வளவு லட்சணமா இருக்கும் பார்க்க, நல்லா இருப்பாங்க அம்சமா வீட்டுக்குள்ள இருக்கும் போதுனாலும். இவளுக்கு இத்தனையும் மாற்றாளுங்க எதுவுமே விளங்கல. அதுல என்ன தெரியுமா, அலங்காரத்தையும் வெளியே காட்டக்கூடாதுங்கிறதுல நம்ம இஸ்லாமிய மேக்கப் ஆர்டிஸ்டுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஒரு பூவை எடுத்து அப்படி மூஞ்சில மறைச்சிட்டு போட்டோ போஸ்ட் பண்ணிடுவாங்க. நாங்க முகத்தை காட்டலையே, ஒரு இலையை எடுத்து கண்ணுல அப்படி மறைச்சிட்டு போட்டு விட்டுறது. நாங்க வந்து முகத்தை காட்ட மாட்டோம் பாத்தீங்களா? எவ்வளவு சாமர்த்தியம். நான் என்ன செஞ்சேன்னா, இந்த பிள்ளைகள் இஸ்லாமிய பிள்ளைகளே வந்து இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்ங்கிற பேர்ல போய் கூவி கூவி வித்து அவங்களோட பேஜஸ்ல இவ்வளவு போட்டோ போட்டிருக்காங்க, இவ்வளவு வீடியோஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க இருந்து யார் யாரெல்லாம் அது அதிகமா செய்யறா அப்படின்னு நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு, உங்களுக்கு யாரை தெரியும், உங்களுக்கு யாரை தெரியும்னு ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டோம். ஒரு பத்து ஊர்ல கேட்டு ஒரு பத்து மேக்கப் ஆர்டிஸ்டோட பேஜ்ல இருந்து போட்டோ எடுத்து போட்டு விட்டோம். ஒரு மணி நேரம் தான் வச்சிருந்தோம். ஒரே ஒரு மணி நேரம் வெளியிட்டதுக்கு அங்கங்க இருந்து போன் பறக்குது. டெலிட் பண்ணுங்க, டெலிட் பண்ணுங்க, டெலிட் பண்ணுங்க, டெலிட் பண்ணுங்க. ஐயோ எங்க அம்மாவுக்கு தெரியாம நான் கொடுத்துட்டேனே, எங்க வீட்டுல இப்ப பெரிய சண்டையாயிருச்சு, முபல்லிகா ஒருத்தி எனக்கு முன்னாடி கொடுத்தா அதனால நான் கொடுத்தேன், எனக்கு தெரியாது, கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தெரியாது, எப்படியாவது டெலிட் பண்ணுங்க. இப்ப உங்க அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சப்பே அது தப்புன்னு உனக்கு தெரிய வேணாமா? பிறகு அந்த நான் நான் வந்து இந்த ஆர்டிஸ்ட் சொல்லி எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டேன்னு சொன்ன பிறகுதான் செக் பண்ணிட்டு நாங்க அந்த போட்டோ டெலிட் பண்ணோம். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்து ஒரு மணி நேரம் வெளியிட்டதுக்கே அவ்வளவு பிரச்சனையாச்சு. அவங்களோட கணவர்மார்கள் வர்றாங்க சண்டைக்கு, அவங்களோட அப்பா அம்மார்கள் சண்டைக்கு வர்றாங்க, அண்ணன்மார்கள் சண்டைக்கு வர்றாங்க. உங்களுக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுத்தது, நீங்க எப்படி எடுத்து போடலாம்? நான் திருப்ப கேட்டேன், உங்களுக்கு யார் இந்த ரைட்ஸை கொடுத்தது? எங்க பிள்ளைகளோட போட்டோவையும் வீடியோஸையும் எடுத்து போட்டிருக்கீங்க அலங்காரத்தோட. அதுக்கு அவங்க சொல்றாங்க, இப்லீசுகளோட குரல் இப்படிதான் இருக்கும், நல்லா கவனிங்க. போட்டோக்கள் கொடுத்தவங்க, வீடியோக்கள் கொடுத்தவங்க, பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்டுகளை கூப்பிட்டு கல்யாணத்தை நடத்தினவங்க எல்லாரும் நல்லா கவனிங்க. அவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவங்களோட அனுமதியோட தான் நாங்க போட்டிருக்கோம், அவங்க தான் போட சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் ஆயிரம் பிள்ளைகளுமா பெர்மிஷன் கொடுத்தாங்க? ஆயிரம் பிள்ளைகளுக்கும் மார்க்கம் தெரியலையா? ஆயிரம் பிள்ளைகளுக்கும் இரையச்சம் இல்லையா? அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் ஹிஜாபோட நோஸ் பீஸோட தெரியறாளுங்களேம்மா, எப்படி அன்னைக்கு மட்டும் அதெல்லாம் தைரியம் வந்து பறந்துருது? இறைவனை மறந்த ஒரு நாள் எப்படி நல்ல நாளா இருக்க முடியும்? அவங்க சொல்ற பதில், அவங்க அனுமதியோட தான் நாங்க போட்டோம். நாங்க கிராஸ் செக் பண்ணி விசாரிக்கும் போது எங்களுக்கு இப்படியெல்லாம் வரும்னு தெரியாது. பாதி பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு தெரியாம போட்டிருக்காங்க. நிறைய சிக்கல்கள் அதுக்குள்ள இருக்கு. என்ன துணிச்சல்ல பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்ட கூப்பிட்டு போட்டோ எடுத்து அவங்க கைக்கு நீங்க போட்டோ கொடுக்குறீங்க. நம்ம என்ன ஒரு முடிவு எடுக்கலாம், இனிமேல் நம்முடைய திருமணங்கள்ல நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு நாமே அலங்காரம் செய்வோம். எதுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட்?
என்ன பெயிண்ட் கடை ஏதாவது ஆரம்பிக்க போறீங்களா? பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து இது பண்றதுக்கு எதுவும் பெயிண்ட் கடை ஏதாவது ஆரம்பிக்க போறீங்களா சொல்லுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச பெயிண்ட் வியாபாரிகள் இருக்காங்க, நாங்க கான்டாக்ட் தரோம் உங்களுக்கு. அவங்கள்ட்ட பேசி அந்த பெயிண்ட் பிசினஸ்க்கான வேலையை செய்வோம். நம்ம பிள்ளைகளோட முகமா கிடைச்சது பெயிண்ட் அடிக்க, அதையும் எடுத்து இவங்க அவங்களோட பேஜஸ்ல போட்டு பிசினஸை டெவலப் பண்ணிக்கிட்டு எப்படிங்க இந்த கண்ணுக்கு மேல ஒரு வளைஞ்ச மாதிரி ஒரு போலி இமை ஒட்டுறாங்க. இந்த இமை பத்தலையா, அழகா இல்லையா? அதனால மேக்கப் பண்ணிட்டு போலி இமைகள் ஒட்டுகிறார்கள் வளைஞ்ச மாதிரி எல்லா கல்யாண பிள்ளைகளுக்கும். எவ்வளவு பெரிய ஹராம் தெரியுமா? இல்லாததை இருப்பதாக எடுத்து வைப்பது. ஒட்டுமுடி வைப்பதும் ஹராம் தான், ஒட்டு இமை வைப்பதும் ஹராம் தான். நீங்க ஒட்டி ஒட்டி முகத்துல எதை வச்சாலும் ஹராம் தான். இறைவனுடைய படைப்புக்கு எதிரான வேலை. நீங்க யாராவது அப்படி உங்களோட போட்டோக்களை பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு கொடுத்துருந்தீங்கன்னா, உங்க பிள்ளைகளோட மேக்கப் அதுல இருக்குன்னா உடனே போன் பண்ணி டெலீட் பண்ண சொல்லுங்க. உடனே போன் பண்ணி எல்லாத்தையும் டெலீட் பண்ணுமா அப்படின்னு கொஞ்சம் உங்க குரலை வசதி சொல்லுங்க. இல்லைன்னா ஊர் உலகத்துல இருக்க ஆண்கள் எல்லாரும் அதை பார்ப்பாங்க. உலகத்துல இருக்க எவன் வேணாலும் அதை பார்க்கலாம். அவனுடைய கண்கள் விபச்சாரம் செய்வதற்கு நம்ம வீட்டு பிள்ளைகளோட படங்களும் வீடியோக்களும் காரணமாக இருக்கும். அப்ப இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள் இந்த அலங்கார படங்களை வெளியிட்டு என்ன வேலை செய்யறாங்க? இந்த வேலைக்கு பெயர் என்ன? நீங்க சொல்லுங்க. நான் சொன்னா பெரிய சண்டையாகும், மக்களே சொல்லட்டும். இந்த வேலைக்கு பேர் என்ன? இதுக்கு அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் காசு. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு தாய் தகப்பனும் கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து பிள்ளைக்கு ஒவ்வொரு வேலையும் செஞ்சு வைக்கணும்னு பாக்குறாங்க. சர்வ சாதாரணமாக இந்த பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கு பத்தாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் காசு அப்படின்னா இது என்னது? நரகத்துக்கு போறதுக்கு செலவு பண்ணி வேற போகணுமா? அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு இறைவன் ஒரு விஷயத்தை சொல்றான்னா அதுக்கு பின்னாடி ஒரு கோடி உளவியல் காரணங்கள் இருக்கும். இஸ்லாத்தோட பெரிய விஷயமே ஒரு ஃபார்முலாவை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டு கடந்துருவான், செய், அவ்வளவுதான். அறிவுன்னு இருந்தா யோசிச்சு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு பின்னாடி இருக்க விஷயங்களை நீ கண்டுபிடிக்க பாரு. இல்லையா சொல் பேச்சையாவது கேளு. இதான் இறைவன் இட்ட கட்டளை, ஆர்டர். ஆலோசனை கிடையாது, ஆர்டர், கட்டளை கேட்டுதான் ஆகணும், இல்லைன்னா சொர்க்கம் கிடையாது. அவ்வளவுதான் இந்த டீல், the great business. கேட்டா சொர்க்கம், இல்லையா அவனுக்கு சொர்க்கம் கிடையாது, அவ்வளவுதான். வேற ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இங்க இருக்க எல்லாருக்கும் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கு. சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை இருக்கவங்க தான் முஸ்லீம்களா இருக்க முடியுங்கிறது என்னோட கருத்து, அபிப்பிராயம். அப்படிதானே? நம்ம எல்லாம் பாவம் செய்யறோம், பலவீனர்களா இருக்கோம், அந்த உலகத்துக்கு ஆசைப்படுறோம். அல்லாவே சொல்றான் உங்களை பலவீனமா தான் படைச்சு வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்போ அந்த பலவீனங்களை எல்லாம் தாண்டி அல்லாஹ் எங்கள் பாவங்களை மன்னிச்சு எங்களுக்கு சொர்க்கத்தை தந்துரு. அதான் ஆசுரா. அதுக்காக தானே நோன்பு, இறைவனை நெருங்குறதுக்காக தானே.
எப்படி இந்த அலங்காரத்தை வெளியில் காட்டுவதுங்கிற இந்த திருமணம்ங்கிற விஷயம் இவ்வளவு பெரிய அலட்சியத்துக்குரிய ஒரு விஷயமா மாற முடியுங்க. நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு டம்ளர் பால், ஒரு பேரிச்சம்பழம், இதோடு திருமணத்தை முடியுங்க. பெண் வீட்டுல இருந்து எதையும் தர தேவையில்லை. ஆண்கிட்ட கேளுங்க, அந்த கல்யாண மாப்பிள்ளை என்ன கொடுக்கணுமோ நீங்க கேட்கறது கொடுத்து கல்யாணம் பண்ணுவார். இதற்கு பேர் மகர் என்ற திருமண சட்டம். முஸ்லிம்களோட திருமணங்கள்லாம் இந்த மகர் என்ற திருமண சட்டத்தின்படி நடக்கட்டும்னு சொன்னாங்களே. திருமணமான அத்தனை பெண்களையும் கேட்கிறேன், உங்க அம்மா வீட்டுல இருந்து உங்களுக்கு நகை போட்டாங்களா இல்லையா? ஏன் போட்டாங்க? எங்க மகர் சட்டம் எங்க? மகர் சட்டப்படி தானே திருமணம் நடக்கணும். நீங்க என்ன கேட்கறீங்களோ அதை அந்த கல்யாண மாப்பிள்ளை கொடுத்து கல்யாணம் கட்டணும். அம்மா வீட்டுல இருந்து ஏன் நகை போட்டாங்க? நான் அறிவிக்க போறேன், நகை போட்ட கல்யாணம் எல்லாம் செல்லாது. போயிட்டு முதல்ல இருந்து போட்டு அழிச்சிட்டு வாங்க, முதல்ல இருந்து முதல்ல இருந்து வாங்க, மறுபடியும் ரீ ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அம்மா கிட்ட வாங்கின நகையை பூரா அம்மாட்ட கொடுத்துட்டு, அம்மா உயிரோடு இல்லைன்னா அந்த ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மம் செஞ்சுட்டு முதல்ல இருந்து வாங்க அப்படின்னு அறிவிக்க போறோம். அது எப்படி நீங்க அறிவிச்சாலும் செல்லு செல்லுபடி ஆயிருமா? என்ன சும்மா பூச்சாண்டி காட்டுறீங்களா? அப்படி கேட்கலாம். அல்லாஹ் நாளை கேட்பானே, என்ன செய்யறது? உங்களுக்கு ஒரு தூதரை அனுப்பி இப்படித்தான் வாழணும்னு வழிகாமிச்சு கொடுத்து உங்களோட திருமணங்களை இப்படி நடத்தி கொள்ளுங்கள்னு மகர் என்னும் சட்டத்தை நான் கொடுத்து விட்டனே, ஏன் சீர்சனத்தை போட்டு நகை நட்டு போட்டு கல்யாணம் கட்டினீங்கன்னு கேட்டா என்ன சொல்றது? சில ஊர்கள்ல வீடு கட்டி கொடுத்தாதான் கல்யாணம். எந்த ஊர்ல? கீழக்கரை, அதிராம்பட்டினம், காயல்பட்டினமா எல்லாம் வீடு கட்டி கொடுக்கணும் பொண்ணுக்கு. அஞ்சு மக வச்சிருக்கோம், எப்படிங்க அஞ்சு வீடு தருது? அப்பா கூலி வேலை செய்யறாரு, அஞ்சு மகளை ஆண்டவன் தந்துட்டான், நான் எப்படி அஞ்சு வீடு கட்டி கொடுப்பேன்? மூணு மகளுக்கு வீடு கொடுத்துட்டோம், வீடு நாலாவது பிள்ளைக்கு கட்டி கொடுக்க முடியல, வீடு கட்டினா தான் கல்யாணம் நிக்கிறான், என்ன செய்யறது? அப்ப வீடு கட்டி கொடுக்கறது சரியா? நீங்க முப்பது பவுன் இருக்கு கொடுத்துட்டீங்க, முப்பது பவுன் போட்டா தான் கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்றான், அப்ப முப்பது பவுன் போடுறது சரியா? உங்கள்கிட்ட இருக்க உங்க மகளுக்கு சீர்சனத்தை எல்லாம் செஞ்சு washing machine, fridge, A C, tiffin box, tumbler, spoon வரைக்கும் எல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்புறீங்க. நீ இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நான் கட்டுவேன்னு ஒருத்தன் சொல்றானே, அப்ப இந்த சீரெல்லாம் செய்யறது சரியா? இப்ப நம்ம பேச ஒரு முடிவுக்கு வருவோமே. சரி மாதிரி தெரியுதா, தப்பு மாதிரி தெரியுதா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. தப்பு. ஏன்னா என்னைய கேட்டா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ஸ்கேன் பார்க்க போனா வெளியில போர்டுல கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணான்னு கேட்டாலோ சொன்னாலோ தண்டனைக்குரிய குற்றம். சொல்லவும் கூடாது, டாக்டரும் ஜெயிலுக்கு போகணும் உங்களால. ஏன் சொன்னா என்னவா? ஏன் தண்டனை? சொன்னா என்ன செய்யறாங்க? பொம்பளை பிள்ளையா இருந்தா கருவிலையே கலைச்சிடுறாங்க. அது மாதிரி ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கலைக்கப்பட்டிருக்கு, கொல்லப்பட்டிருக்கு. வரலாறு இருக்கு, எடுத்து கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. எத்தனை லட்சம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் கருவிலேயே. பிறந்த உடனே கள்ளிப்பால் கொடுத்து எத்தனை லட்சம் பிள்ளைகள் கொல்லப்பட்டிருக்கார்கள் வீட்டுக்கு போய் சர்ச் பண்ணி பாருங்க.
அப்ப அரசாங்கத்துக்கு பயமா இருக்கு, சொன்னா பிள்ளைய கொன்றுவாங்க, அதனால சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை மாசம் என்ன தேதி இன்னைக்கு நாலு, இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த போர்டு இருக்கு. சரி, ஏன் கொல்றாங்க? ஆம்பளை பிள்ளை பிறந்தா கொல்றது இல்ல, பொம்பளை பிள்ளை பிறந்தா ஏன் கொன்னுடுறாங்க, கருவுல கலைக்கிறாங்க? என்ன காரணமா இருக்க முடியும்?
கல்யாணம் வரதட்சணை கொடுக்கணும், கல்யாணம்.
ம் வரதட்சணை கொடுக்கணும், நகை சேர்த்து வைக்கணும், கல்யாணம் கட்டணும், செலவு, வறுமைக்கு பயந்து காசு இல்ல. இது காசு இல்லாத காலகட்டத்துல பொம்பளை பிள்ளையெல்லாம் செலவு பண்ணி நம்மளால வளர்த்து சோறு போட்டு ஆளாக்க முடியாது, நகை சேர்க்க முடியாது, செலவு. நமக்கு அறிவு முன்ன பின்ன இருக்கலாம், உங்களுக்கு இருக்கிற அறிவு ஞானம் கூட எங்களுக்கு கிடையாது. இப்பதான் இஸ்லாத்துக்கு வந்தோம், கத்துக்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் என்ன நடக்கும்னு அல்லாஹ் காமிச்சிட்டான். அதை ஒத்துக்கிறீங்களா? அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒத்துக்கிட்டாதான் முஸ்லீம். எல்லாத்தையும் காமிச்சதுனாலதான் மகருங்கிற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. செலவுன்னு நினைக்காதீங்க, பிள்ளைகளை உயிரோட போட்டு கொலை பண்ணிடாதீங்க, வறுமைக்கு அஞ்சி பெண் பிள்ளைகளை வெறுத்துடாதீங்க, கல்யாணத்துக்கெல்லாம் எதுவுமே நீங்க செய்ய தேவையில்லை, நீங்க பொண்ணு கேட்கறத மாப்பிள்ளை போட்டு கட்டுமா விடுங்க அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இவ்வளவு தெரிஞ்ச நபிகளா இருக்கு, நம்மள தெரியாதா? இருக்கப்பட்டவங்களாம் அவங்க மகளுக்கு கொடுத்துக்கோங்க, சீர் செய்யுங்க, நகை போட்டுக்கோங்க, இருக்கிறத போட்டுக்கோங்க, இல்லாதப்பட்ட ஏழைகள் மட்டும் கேட்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிருக்கலாமா இல்லையா? அப்படி சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? எல்லாருக்கும் ஒரே சட்டம், மகர் எனும் திருமண சட்டம். பொண்ணு எதுவும் போட தேவையில்லை, மாப்பிள்ளை வந்து போட்டு கட்டுவார், அவ்வளவுதான். மாப்பிள்ளை தான் போட்டு கட்டணும். இனி நடக்கக்கூடிய திருமணங்கள் இந்த சீர் சனத்தை செய்யாத திருமணமா இருக்கட்டும். அது என்னங்க பொட்டி சீரு? அது என்ன பொட்டி சீரு? பொட்டி பொட்டியா சீர் கொடுக்கறது. அது மாப்பிள்ளை பொண்ணுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், பொண்ணு மாப்பிள்ளை கொடுக்கறதா இருக்கட்டும், பொட்டி சீரு. அந்த பொட்டி சீரை கொண்டு வந்து வீடு ஃபுல்லா தட்டு வச்சு பரப்புறது. ஐம்பது தட்டு, அறுபது தட்டு, எழுபது தட்டு பரப்புறது. அந்த சீருக்கு மேல ரேப் போடுறது, அதுவும் அந்த கொசுவலை துணியை வச்சு ரேப்பிங் பண்ணி கட்டுறது. அதுக்கு ஒருத்தி வருவான், அவன் ரேப்பிங் ஆர்டிஸ்ட். அவன் வந்து அந்த ரேப்பிங் எல்லாம் பண்ணி அதுக்கு டிசைன் எல்லாம் பண்ணி விட்டு பாசி மணி ஊசி மணி எல்லாம் கோர்த்து விட்டு நல்லா படிச்சு நாகரிகமிக்க ஒரு கூட்டமா வரணும்னு பாக்குறோம். நம்மளால எங்க போறாங்க? பின்னாடி பேக் அடிச்சு பாசி மணி ஊசி மணின்ட்டு பின்னாடி போறாங்க. தகரட்டப்பா மட்டும்தான் குறுக்குல மாட்டல. திரும்ப பின்னாடி போய் எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி எழுபது தட்டையும் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஃபீஸ். மண்டபங்கள்ல அலங்காரம் அப்படியே தட்டு நிறைய, வீடுகள்ல அப்படியே ஹால் நிறைய அலங்காரம் பண்ணி வைக்கிறதுக்கு சீர் ராப்பிங். சர்வநாசம். அலங்காரத்தை வெளிக்காட்டாதீர்கள்னு சொன்னா ட்ரெஸ்ல வெளிக்காட்டுறோம், பர்தால வெளிக்காட்டுறோம், ஹிஜாப்ல வெளிக்காட்டுறோம், மேக்கப்ல வெளிக்காட்டுறோம், எதை ஒட்டு முடி வைக்க கூடாது, ஒட்டுமை வைக்க கூடாது, எல்லாத்தையும் வைக்கிறோம். கோன் மெகந்திங்கிற பேர்ல சர்வத்தையும் காட்டுறோம். பிறகு சீரு, பொட்டி சீரு.
அதை நான் சொன்னேன், அல்லாஹ் தட்டு தட்டுன்னு தட்ட போறான் மறுமையில அப்படி. நீங்க வந்தபோது ஒரு லிஸ்டே இருக்குது. பெண் வீட்டார்கிட்ட வரதட்சணை கேட்கிறாங்களாம், நீங்க இவ்வளவு போடுங்கன்னு கேட்கிறாங்களாம். வீசும் காற்றில் விஷம் பரவட்டும்னு ஒரு வாசகம் உண்டு, அதை தான் சொல்றேன் இதுக்கு எதிரா. சுவாசிக்கும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னு சொல்றதுதான் பெண் வீட்டாரிடம் நகை கேட்பது அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி வருது. இப்போ வரதட்சணை பிரச்சனையில ஒரு பிள்ளை செத்து போனா பாத்தீங்களா, முந்நூறு பவுன் நகை போட்டாங்களாம், இன்னும் இருநூறு பவுன் வாங்கிட்டு வான்னு சண்டையாம். அப்ப சூசைட் பண்ணி செத்து போயிட்டா. என்னங்க, எப்படிங்க ஒரு முஸ்லீம் பெண் வீட்டுல நகை கேட்க முடியும்? அப்படி யாராவது கேட்டால் அவுது பில்லாஹி சொல்லி அடிச்சு துரத்துங்கன்னு சொல்றேன் நான். அப்படி வரணும் தேவையில்லை. அப்படி மனிதர்களை நம்ம கண்ணாலே பார்க்க வேண்டாம். எவ்வளவு பெரிய மோசமான நடப்பு பெண் வீட்டார்கிட்ட கேட்கறது, நகை நட்டு கொடுங்க, சீர்வரிசை கொடுங்கன்னு கேட்கறது. இந்த பலகாரத்தட்டே நூத்தி ஒரு தட்டு வரும் போல இருக்கே, ஒவ்வொன்னு இஞ்சி கொத்துங்கிறாங்க. பிறகு பத்ர் பணியாரமா, நான் பத்ர் சாபாக்களை நினைச்சு கலங்கி போயிட்டேன், அவங்களுக்காக ஏதோ ஒண்ணு செய்யறாங்க போல அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அது ஸ்நாக்ஸ், அது திங்கிற ஐட்டம் போல. பத்ர் பணியாரமா பேர் யாருங்க வைக்கிறது இதுக்கெல்லாம்? பத்ர் உகதுன்ட்டு இதெல்லாம் தீனிகளுக்கு யார் இப்படி பேர் வைக்கிறதுன்னு தெரியல. பத்ர் பணியாரமா, இஞ்சி கொத்தான், இதெல்லாம் யாரு பேர் வைக்கிறான்னு தெரியல. இதெல்லாம் அவ்வளவு பெருசு பெருசா வேற இருக்கு. அது வந்து நூத்தி ஒண்ணு ஐநூத்தி ஒண்ணுன்னு வேற வைக்கணுமா? ஆக பெரிய ஹராம். அது பிறகு போட்டோ ஷூட்டு பூரா எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு ஆண்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டோ எடுக்கிறது. இத்தனை நாளும் பேணி வச்ச அத்தனை ஹிஜாபும் அத்தனை அலங்காரத்தையும் சர்வசாதாரணமா வெளிக்காட்டியாச்சு. இல்லாதப்பட்ட ஏழைகள் என்ன செய்வாங்க? என் கேள்வி அதுதான். எல்லா கோபத்துக்கு பின்னாடியும் இருக்கிறது, எல்லா ஆதங்கத்துக்கு பின்னாடியும் இருக்கிறது. சீர் செய்யக்கூடாதுன்றது இல்ல, சீர் செஞ்சாதான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒருத்தன் சொல்றான். நகை செய்யக்கூடாதுங்கிறது இல்ல, நகை போட்டாதான் கல்யாணம்னு ஒருத்தன் சொல்றான். தோழன் சாப்பாடு போடக்கூடாதுன்னு இல்ல, வெரைட்டி வெரைட்டியா தோழன் சாப்பாடு போட்டாகணும்னு ஒருத்தன் சொல்றான். இல்லாத ஏழைகள் என்ன செய்வார்கள்? இப்படி ஒரு லட்சம் பேர் கல்யாணம் ஆகாம கஷ்டப்படுறாங்களே, அந்த பிள்ளைகளுக்கு உங்களோட பதில் என்ன? இதுதான் சமூகத்திடம் நம்முடைய கேள்வி. மொத்தத்துல இந்த மாதிரி திருமணத்தின் பெயரால் செய்யப்படுகிற சடங்குகள் சம்பிரதாயங்கள் இஸ்லாத்துல கிடையாது. இஸ்லாத்துல இல்லாத இந்த வேலைகளை செய்வது என்பது அலங்காரத்தை வெளியில் காட்டுவதுதான், கௌரவத்தை வெளியில் காட்டுவது, நான் யார் தெரியுமா அப்படிங்கிறத வெளியில காட்டுறது, என்னோட ஆணவத்தை வெளியில காட்டுறது, பெருமையை வெளியில காட்டுறது. அது மாப்பிள்ளை சைடோ பொண்ணு சைடோ ஏதோ ஒரு சைடு ஃபால்ட், அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு களவாணிகள். இதெல்லாம் எப்படி எப்ப யார் மாத்த போறது? நடந்து முடிஞ்ச திருமணங்களை பத்தி எதுவும் நம்மளால சொல்ல முடியல. இனிமேல் நடக்க போகிற திருமணங்களில் இவையெல்லாம் நடக்காமல் இந்த ஊரை இறைவன் பாதுகாக்க எல்லாரும் துவா செய்யும்.